உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்களை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? எதிலும் முதன்மையாக இருக்க விரும்புபவர்கள், எதிலும் துணிச்சலும் தைரியத்தையும் பெற்று சோதனையும் வேதனையும் கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள் தான் மேஷ ராசியை சார்ந்தவர். மேஷ ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட பாதங்கள் ஒன்பதையும் அடங்கியவர்கள்தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே ஐந்து முறை பெயர்ச்சிகள், கிரக பெயர்ச்சிகள் நடக்கின்றன. அதிலே புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இரண்டு முறை இந்த மாதத்திலே நடைபெறுகின்ற பெயர்ச்சிகள். இதுதான் பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்து உங்களுடைய பலாபலனை உருவாக்கப் போகிறது. தலைமை தாங்கும் பண்பை இயற்கையிலே பெற்ற மேஷ ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் தைரியம் அதிகரி, பணவரவு இருக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனதிலே திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும், உன் கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படலாம். நிதானமாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெற சூழ்நிலைகள் ஏதுவாக இருக்கும். செலவுகளை குறைப்பதன் மூலம் பணத்தட்டுப்பாடு குறையலாம். பேச்சிலே கடுமை காட்டாமல் இருப்பது நன்மையை தரும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிபுரியும் இடங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குறிப்பாக எந்திரங்களை இயக்கும் பொழுது கவனம் தேவை. மேலிடத்தின் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தில் குதூகூலமான சுப பலன்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே பந்தபாசம் அதிகரிக்கும். குழந்தைகளின் மூலமாக மனம் மகிழும்படி சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பெண்களுக்கு மனதிலே வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். உன் கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையை உடையவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். உங்களது வேலையை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படுவார்கள். கடன் பிரச்சனை தீரும் என்று சொல்வதற்கு இல்லை, உயரு உயருகின்ற வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு இருந்து வந்த இறுக்கமான நிலை மாறும். மேலிடத்திற்கு உங்களுடைய கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனம் தேவை. பணம் விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மாணவர்களுடன் மற்றவர்களுடன் பழகும் போது கவனமாக இருப்பது நல்லது. கல்வியை பற்றிய மனக்கவலைகள் ஏற்பட்டு விலகும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். இனிமையான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணி தொடர்பான அலைச்சல்கள் இருக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மேஷ ராசியை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசியவர்கள் அடங்கி விடுவார். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நீடிக்கும். பிள்ளைகள் தொடர்பான காரியங்கள் செய்து முடிக்க அலைய வேண்டியது இருக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் விலகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பண வரத்து கூடும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மாணவர்களாக இருந்தால் கல்வியிலே திறமை வெளிப்படுகின்ற நேரம் இது. கல்வியிலே வெற்றி பெற தேவையான உதவிகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. காரிய தடை, தாமதம், வீண் அலைச்சல் உண்டாகும். மனக்கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக முயற்சிகள் பரிகாரங்கள் என்னென்ன? முருகனை தொடர் நிலையில் வணங்க குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். காரிய வெற்றிகள் உண்டாகும். அதட்டமான கிழமைகள் செவ்வாய், புதன், வெள்ளி.
மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சந்திராஷ்டமம் பெறுகின்ற தினங்கள் ஆகஸ்ட் பதிமூணு, ஆகஸ்ட் பதினாலு. அதிர்ஷ்ட தினங்கள் ஆறு. ஆகஸ்ட் மாதத்திலே இவர்களுடைய நிலைமை பொறுமையாக இருந்து முருக பெருமானை வேண்டி காரியங்களை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ராசியான திக்கு கிழக்கு, ராசியான வண்ணம் சிகப்பு மஞ்சள், ராசியான எண் மூன்று ஆறு ஒன்பது ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. தங்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ஜோதிட பலாபலன்கள் தினப்பலன்கள் வெளியிடப்படுகிறது. அது ஆறு பகுதிகளை உள்ளடங்கிய ஒரு நிலையிலே இருக்கிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து உங்களை அடுத்த பகுதியிலே சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.